பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம் எல்ஜிசி இந்தியா நிறுவனம் அந்த வானதரபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வானரகம் தமிழக நகர் கன்னாட்சிக்குப்பம் போன்ற இப்பகுதி மக்களை காவல்துறையும் துறையும் கொண்டு மிரட்டி அடாவடியாக இவருடைய வீடுகளை இடித்து விவசாய நிலங்களை அழித்து இங்கு நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கிறார்கள் ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் சுமார் பதினஞ்சாயிரம் ஏக்கர் என்எல்சி நிறுவனிடம் மீதமாக இருக்கிறது அதில் கறி வெட்டுவதற்கு பதிலாக நிலத்தை தள்ள மறுக்கின்ற மக்களை வழக்கு போடுவதும் இளைஞர்களை வழக்கு போடுவதும் வருவாய்த்துறை அனுப்பி மிரட்டுவதும் காவல்துறை அனுப்பி மிரட்டுவதும் அதுபோன்று சிஇஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தின் துணைப் பிரிவை அனுப்பி ஆயுதங்களோடு ஊர்களிலே அணிவகுப்பு நடத்துவதும் தொடர்கதியாக இருந்து வருகிறது இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களும் அதுபோன்று வடக்கு வெள்ளூர் கங்கைகுண்டான் அம்மேரி போன்ற எந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராம மக்களையும் இதே பாணியில் கையாள்வதும் ஏற்புடைய அல்ல இப்போது கூட கங்கை குண்டானில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற மக்களை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆக இதையெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டித்து தமிழக சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறது தலைமைச் செயலாடு பல கூட்டங்களை நடத்தி நாங்கள் நிலங்களை தர விரும்பவில்லை ஏற்கனவே கையகப்படுத்த நிலங்களில் போதுமான இருப்பு கறி இருக்கிறது அதை வெட்டி எடுத்தாலே என்எல்சி நிர்வாகத்தோட இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது அதுவரையில் அது போதுமானது அதனால் புதிய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது இதுபோன்ற குடியிருப்புகளை இடிக்கக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் பழைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்எல்சி மாவட்ட ஆட்சியர் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களை கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினோம் இல்லை இடைத்தரகர்களை இருக்கக்கூடாது என்பது இந்த போராட்ட குழுவினுடைய கோரிக்கை அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுக்கப்பட்ட போது இந்த பகுதியில் அறுநூறு குடும்பத் தலைவர்கள் குடும்ப அட்டைகளை மட்டும் கணக்கெடுத்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு திருமணம் செய்து கணவன் மனைவி பிள்ளை செல்வங்களோடு தனிப்படுத்த வாழ்கிறார்கள் அவர்களை நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம் என்று மறுத்திருக்கிறது என்எல் விவாகம் அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய்த்துறையும் துணை போகக்கூடாது என்று இந்த போராட்டத்திற்கு கேட்டுக்கொள்கிறது அதே போன்று குடும்ப உறுப்பினர்கள் பாக பிரிவினை செய்து கொள்வதற்கோ கல்யாணம் காதுகுத்தி சாவு வாழ்வுக்கு தங்களுடைய நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாத வண்ணம் இன்றைக்கு உள்ளூர் வடலூர் உள்ளிட்ட இதற்கு சம்பந்தப்பட்ட சப்ரிஸ்டார் ஆபீசர்களிலே தடை விதித்திருக்கிறது அந்த தடை உடனடியாக தமிழக அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது மாண்பு தமிழக முதல்வர் அமைச்சர் உடனடியாக அந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி ஏற்கனவே கையகப்படுத்தினவர்களுக்கு ஏக்கர் ஒரு ஒரு ரூபா அறிவித்தாங்க அந்த அறிவிப்பு இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை அதே மாதிரி இங்கு இருக்கிற குடிநீர் பைப்பை கட் பண்றது தொட்டியை இடிக்கிறது சாலைகளை ராட்சச இயந்திரங்களை வச்சு நோண்டி போடுறது இது இந்த பகுதி முழுக்க என்எல்சி நிலை எடுக்கிற எல்லா கிராமங்களிலும் நடக்குது இதை உடனடியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும் எலக்ட்ரிக்கலை கட் பண்ணுறது சாலையை இடிக்கிறது கோயில் இடிக்கிறது சர்ச்சை இடிக்கிறது இங்கே இருக்கிற மசூதியை இது இதெல்லாம் கூடாது ஏற்கனவே தலைமைச் செயலாளர் சட்டமன்றத்தில் பேசுமுடிய அடிப்படையிலே தலைமைச் செயலாளர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்கனவே எடுத்த நிலங்களுக்கு உரிய இழப்பிடம் அவர்கள் குடும்பத்திற்கு ஒருவருக்கு நிரந்தர வேலையும் தருவதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று அறிவித்தார்கள் அதே போன்று எந்த நடவடிக்கையும் என்எல்சி நிர்வாகம் செய்யவில்லை அதனால் மாவட்ட ஆட்சித் ஆட்சித்தலைவரோ வருவாய்த்துறையோ தமிழ்நாடு அரசோ என்எல்சிக்கு துணை போகக்கூடாது என்எல்சி அடாவடி செய்கின்ற போது இவர்கள் உடனே காவல்துறையை கொண்டு வந்து இறக்குவது கூடாது என்று இந்த போராட்டக் குழுவின் சார்பாக இம்மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் மீறியும் அவர்கள் இந்த மக்களை அப்புறப்படுத்துவோம் வீடுகளை இடிப்போம் பொருள்களே இந்த கிராமத்தை அடியோடு அழித்து நாசமாக்கின்ற இந்த செயலை என்எல்சி நிர்வாகம் செய்யக்கூடாது மீறி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை சுற்றுச்சூழல் அமைப்புகளை அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை மண்ணின் உரிமைக்காக போராடுகின்ற ஆளுமைகளை அனைத்து இந்த மக்களை நீங்கள் வெளியேற்றக்கூடாது இந்த கிராமத்தை கைப்பற்றக்கூடாது இருக்கிற விளைநிலங்களை அழிக்கக்கூடாது வீடுகளை இடிக்கக்கூடாது இருக்கிற மாப்பலா வாழை என்று முக்கணிகள் விளைகின்ற எங்கள் செம்மண் பூமியை எங்களோடு நாங்கள் வைத்து நிம்மதியாக விவசாயம் செய்ய எங்களை வாழ விடுங்கள் என்ற கோரிக்கையோடு தொடர் போராட்டங்களை பொதுமக்களோடு சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியும் விவசாய சங்கங்களும் என்எல்சிக்கு எதிராக போராடுகின்ற போராட்ட சக்திகளும் மாவட்டம் முழுக்க புவனகிரி தாலுகா கம்மாபுரம் ஒன்றியம் ஒன்றியம் எங்கே ஒன்றியம் எல்லா ஒன்றியங்களையும் சேர்ந்த கிராம உள்ளடக்கி தொடர் போராட்டங்களை என்எல்சிக்கு எதிராக நடக்க நேரிடும் இதையும் தாண்டி தமிழ்நாடு அரசும் தமிழகத்தின் அரசின் நிறுவனமான நம்முடைய வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியர் காவல்துறை மக்களை அச்சுறுத்த நினைத்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதற்கு அரசு தமிழ்நாடு அரசு துறை போனால் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் மக்களை திரட்டி தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்பதை எச்சரிக்கையாக என்எல்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து அந்த குழுவால் நடவடிக்கை எடுக்க முடியாது அந்த குழு வந்து என்எல்சி சார்பா அந்த குழுவுக்கு உரிமொழி தர முடியாது தமிழ்நாடு அரசு கொடுத்த உரிமொழியைத்தான் செய்கின்றீர்களா என்று நாம் கேள்வி எழுப்ப முடியும் என்எல்சி நிர்வாகம் உரிமொழிக்குழுக்கு உரிமொழி கொடுக்கிற இடத்துல இல்லை அதனால எங்களால் குழுவின் சார்பாக எடுக்க முடியாது ஆனா ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் இந்த மாவட்டத்தில் மண்ணின் அடிப்படையில் அடிப்படையிலும் போன்று போராடுகின்ற மக்களோடு தோளோடு தோல் நின்று துணை நின்று போராட்டங்களை வீரியமாக வேகமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் அப்ப இப்ப சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து இங்க நெய்வேலி மக்களை துரோகம் செய்கிறார ஒரு பாமக தலைவர் அன்பு ராமதாஸ் உங்களோட கருத்து அது எந்த அளவுக்கு அது அது சொந்த மாவட்ட அமைச்சராக இருக்கலாம் இரவல் மாவட்ட அமைச்சராக இருக்கலாம் எந்த அமைச்சராக இருந்தாலும் என் தமிழ்நாடு அரசு எக்காரணத்தை கொண்டும் அடாவடி அட்டுவியும் செல்கின்ற என்எல்சி நிர்வாகத்திற்கு துணை போகக்கூடாது இவங்க என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு அஞ்சு கோடியுமானால் வீட்டுக்கு ஒருவருக்கு மேலேயுமானா எங்களை எங்கள் நிலத்தில் எங்கள் வீடுகளில் நிம்மதியாக எங்களை வாழ விடுங்க அப்படின்றது தான் இந்த போராடுகின்ற மக்களுடைய கோரிக்கை ஏற்கனவே நிலம் எடுத்த மக்களுக்கு ஒரு எழுப்பீடு கொடுங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பாத பிரிவினையே கிடையாதுன்றாங்க ரிஜிஸ்ட்ரேஷனா தடை பண்ணி வச்சிருக்கீங்க இது எந்த விதத்தில் ஒரு கல்யாணம் ஒரு காது ஒரு அவசரத்துக்கு ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் விற்கணும்னா எப்படி அவன் விற்க முடியும் இது எவ்வளவு பெரிய அராஜகம் இது என்ன மோடி கண்ட்ரோல்ல இருக்கு இது என்ன அமித்ஷா கண்ட்ரோல்ல இருக்கு இது தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல தான் இருக்கு தமிழ்நாடு அரசு இந்த தடையை உடனே நீக்கணும் அப்படி இல்லை என்றால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வகையில மிகப்பெரிய போராட்டங்களை அடுத்தடுத்து தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி பாதிக்கப்படுகின்ற மக்களையும் விவசாயிகளையும் திரட்டி போராட்டங்களை முன்னெடுக்கும் இந்த போராட்டம் தாமதமா நடத்தப்படுதா நாங்க போராட்டம் இப்ப கொஞ்ச நாளைக்கு மட்டும் போராட்டம் நடத்திருக்கிறாங்க அடுத்தது கால அவகாசம் கொடுத்தோம் அவங்க அப்போதைக்கு பின் வாங்கினாங்க இப்ப வந்திருக்காங்க திரும்ப இந்த போராட்டம் நாங்க தொடரும் எல்எல்சி எப்பெல்லாம் காவல்துறையை கொண்டு வந்து வருவாய்த்துறை கொண்டு வந்து எங்கள் வீட்டை இடிக்க வரோம்னா அப்போதெல்லாம் நாங்கள் மக்களை அணைத்துட்டு அதை தடுத்து அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம் ஏற்கனவே எடுத்த நோட்டீஸ் விடப்பட்ட நிலங்களுக்கு பழைய ரேட்டு ஒத்துக்க முடியாது அவங்களுக்கு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா ஒத்துக்கொண்டது அது தரணும் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுக்கணும் அதான் இப்ப நாங்க நிலமே கொடுக்கற ஐடியாவே இல்லை ரெண்டாயிரத்தி நாற்பது வரையிலும் என்எல்சி நிர்வாகம் நிலக்கரியை வெட்டி எடுப்பதற்கான அவங்களுக்கான உரிமை இருக்குன்னு சொல்றாங்க அந்த நாற்பது வரைக்கும் வெட்டி எடுப்பதற்கு நீங்கள் பதினஞ்சாயிரம் ஏக்கர் கையகப்படுத்தி இன்னும் கறி வெட்டாமல் இருக்கு அதில் போய் நீங்கள் கறியை வெட்டுங்க எங்கள் கிராமத்தை இங்கே வானிலைபுரமா இருக்கலாம் பின்னாச்சிக்குப்பமாக இருக்கலாம் தென்குத்தா இருக்கலாம் தென்கு புருநகராக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே சொன்ன அம்மேரி உள்ளிட்ட அப்பகுதி மக்கள் அந்த ஆண்டாக்குள்ள உள்பட்ட கங்கை கொண்டான் பகுதி எந்த பகுதியும் புதிதாக நிலத்தை வெட்டி கறி எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் உள்ளூர் மக்களுடைய கோரிக்கை அந்த ஒற்றை கோரிக்கைக்கு மாநில முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் செய்திசாக்கி என்னோட உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்துடைய நோக்கம் என்எல்சி வந்து சுற்றுச்சூழலை பாழாக்கி பாதராசத்தினுடைய அளவு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு இருக்குது தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய கிரீன் பெஞ்சும் தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் அமைப்புமே ஒத்துக்கிட்டு இருக்குது பல பேருக்கு இங்கு புற்றுநோய் வருது இறுதிய நோய் வருது கர்ப்பப்பை ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற என்எல்சி நிர்வாகம் வெளியேற வேண்டும் இனி ஒரு சென்ற நிலத்தை கூட நாங்கள் தர மாட்டோம் என்று மக்கள் முடிவெடுக்கிறார்கள் அதாவது நான் சொல்றேன் மக்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க என்னோட பேச்சுவார்த்தை வேண்டாம் மக்களோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க மக்களுடைய கருத்தை அறிந்து மாவட்ட தலைவர் ஆட்சித்தலைவர் என்எல்சி இடைத்தரகரே வேண்டாம் இங்க சில அரசியல் பிரமுகர்கள் இடைத்தரகராக இருந்து கொண்டே இன்னைக்கு பாருங்க இதனால் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு முன்னூறு பேருக்கு ஊரக வேலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் டிஆர்டி வேலை போட்டு இந்த போராட்டத்துக்கு பத்து மணிக்கு மக்கள் வரக்கூடாது வழக்கு போட்டுருவோம் உங்களுக்கு வந்து இழுப்பிட்டு மாட்டோம் உங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்காது அப்படி மிரட்டுகிற இந்த மிரட்டலை கைவிட வேண்டும் மக்கள் போராடவில்லை என்றாலும் மக்களுக்காக இருக்க மக்கள் பிரதமையாக இருக்கிற வேல்முருகன் நான் ஆயிரக்கணக்கான கட்சி தொண்டர்களை கொண்டு வந்து குவித்து இந்த போராட்டத்தை நான் நடத்துவோம் என்ன பண்ணீங்க கூடாது இந்த பூச்சாண்டி வேலைகள் எல்லாம் மாவட்ட நிர்வாகமும் என்எல்சியும் எங்களிடம் காட்டக்கூடாது முப்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணில் இருந்து இந்த மக்களுக்காக போராடி தான் இருக்கணும் ஆக புரிந்து கொள்ள வேண்டும் மக்களோட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க அவங்க கேட்கற ஏற்கனவே இல்ல எடுத்த மக்களுக்கு நிரந்தர வேலை கொடுங்க ஏற்கனவே இல்ல எடுத்ததுக்கு ஏக்கருக்கு ஒரு ரூபா ஒரு கோடி ரூபா கொடுங்க அந்த ரீசேஜ்ல இருக்கிற தடையை நீக்கு இதான் இப்ப எங்களுக்கு இருக்கிற கண்முன் இருக்கிற பிரதான கோரிக்கை இங்க இருக்கிற தண்ணி தொட்டி உடைக்கிறது ரோட்டை உடைக்கிறது பள்ளிக்கூடத்தை உடைக்கிறது பால்வாடி உடைக்கிறதுலாம் நிறுத்தணும்